God Father channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு தலைப்பு. இப்போ சமீப காலமாக விதியை திதியாலும் வெல்லலாம் அப்படின்னு ஒரு கருத்து ஜோதிட உலகத்தில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றிய விளக்கங்கள் கேட்கறதுக்காக கிண்டி குருசாமி யந்திர ராஜா திரு சுகுமார் குருசாமி அவர்களை சந்திக்க வந்துள்ளோம். ஜோதிட கலை அறிந்த அவரிடம் சில விளக்கங்கள் கேட்போம். வாருங்கள், குருசாமியை சந்திப்போம். வணக்கம் குரு.
வணக்கம்.
இப்போ ஜாதக ஜாதக ரீதியா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லைங்களா?
எடுத்து கையில் வச்சு இருக்கு.
அந்த கருத்துக்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
விதியே மதியால் வெல்லலாம் என்றது பொதுவான ஒரு கருத்து தான் தவிர அதில் அந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த விதி என்றது மதியால் வெல்லலாம்ன்றது மதியையும் கெடுப்பான் விதிங்கிறது தான் இறைவன் தீர்ப்பு. ஒரு விதி அவன் பிறக்கும்போது அவனுக்கு நிர்ணயப்படுத்தி அனுப்புவான். அது எந்த விதத்திலானாலும் சரி, அவனுக்கு இத்தனை வயசுன்னு வேணா அந்த வயசு வயது வர்றதுக்குள்ளே அவன் ஏதாவது விதத்துல மாண்டு போறது உறுதிதான். ஆனா அது மதியால வெல்லாம்னு சொல்லி ஆஸ்பத்திரியில அங்கே இங்கெல்லாம் கொண்டு போய் செலவு பண்ணாலும் விதின்னு வந்து நிர்ணயம் ஆயிடுச்சுன்னா எந்த மதியாலையும் விதியை வெல்ல முடியாது. மதியையும் கெடுப்பான் விதி, இதுதான் விதியோட நிர்ணயம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இருக்கு. திதியால் விதியை வெல்லலாம். முன்ன வந்து மதியால் வெல்லலாம்னாங்க, இப்ப திதியால் வெல்லலாம்ன்றாங்க.
திதியால் வெல்லலாம்ன்றது ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறது தான். திதிங்கிறது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, வளர்ப்பிறை தேய்ப்பிறை ரெண்டிலும் வரும் திதி. இப்ப நீங்க ஒரு திதி வந்து அஸ்வனி, பரணி, கார்த்திகா, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், புருஷம், ஆயிலன்ற நட்சத்திர முறை. இதே வந்து பிரதமா திதியா, திதியா, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, தாதசி, திரையோதசி, சதுர்தசி, இதுதான் திதிகள். இந்த திதிகள் வந்து ஒரு சில திதிகள் வந்து ஒரு சிலருக்கு முக்கியமானது. அதாவது அஷ்டமின்னு வரும்போது தேய்பிறை அஷ்டமி பைரவனுக்கு முக்கியமானது. அஷ்டமியில் ஒருத்தன் பிறந்தால் பைரவங்கிட்ட அபயம் தேடினால் கொஞ்ச நாளைக்கு அது காப்பாற்றி விடும் தவிர விதியை வெல்ல முடியாது. அவனுக்கு காபந்து கொடுக்கறதுக்கு அந்த பைரவன் இருக்கும். நவமியில் வந்தால் ராமநவமி, ஸ்ரீராமன் கிட்ட அடக்கலம் பண்ணலாம், ஸ்ரீராமனுக்கு உரிய உரியது அது. ஆனா அங்கே போனாலும் கொஞ்ச நாளைக்கு அபயம் கிடைக்கும். அதாவது ரொம்ப ஹார்ட்னஸ் இல்லாம சாஃப்டா போகும். ஆனா விதி விதி தான், அது திதியால வெல்ல முடியாது. அது ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நாயகன் இருக்குது தெய்வங்கள்ல.
இப்போ ஷஷ்டின்றது முருகனுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு கலாச்சாரத்தில் எல்லாருக்குமே ஷஷ்டின்றது முருகன் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா ஷஷ்டியில் வந்து முருகன் கிட்ட வந்து அவன் சாகாதுன்னு சொல்ல முடியுமா என்ன? ஆனா முருகன்கிட்ட அபயம் பண்ணா அவனை ரொம்ப கொடுமைப்படுத்தாமல் சாஃப்டா போயிடும். இதுதான் அவனுடைய விதி. அப்போ விதிங்கிறது தான் அங்கே முக்கியம், அவனுடைய திதிங்கிறது முக்கியம் அல்ல. அதே நேரத்துல ஒரு சிலர் என்ன திதியில பிறந்தாலும் சில நட்சத்திரங்கள்ல பிறந்தால் அதில் தனிஷ்டா பஞ்சமி தோஷங்கள் இருக்குது. தோஷங்கள் அடப்பு தோஷங்கள், இதெல்லாம் நட்சத்திரத்துக்கு தான் உரியது. அதனால நட்சத்திரங்களே பிறந்தவங்களுக்கு அது சில மாற்றங்கள் வரும். திதியில ஒருபோதும் விதியை வெல்ல முடியாது,
அப்போ திதியாலும் விதியை வெல்ல முடியாது, மதியாலும் விதியை வெல்ல முடியாது.
முடியாது, வெல்ல முடியாது. மதிதான் ஹை பிரஸ் ப்ரெஷர்
விதிதான் இங்க வந்து முக்கியமானது, நிர்ணயிக்கப்பட்டது.
என்னைக்குமே அவன் தான் கண்டிப்பா
என்ன கொஞ்ச காலங்கள் ரொம்ப கஷ்டப்படாம திதிக்கு உரிய தெய்வத்தையும் நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையும் வணங்கினால் அதிகப்படியான கஷ்டம் இல்லாம தவிர்க்கலாம், அவ்வளவுதான்.
வணங்கினால் தவிர்க்கலாம், தவிர்க்கலாம்.
எப்படி இருந்தாலும் விதியை வெல்ல முடியாது.
விதியை வெல்ல முடியாது.
இது ஆண்டவன் நிர்ணயிச்சது.
நிர்ணயித்து நிர்ணயித்து.
ரொம்ப நன்றி குரு.